என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 16ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆசீர்வாதம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 35:9 முதல் 29 வரை. ஆசீர்வாதம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். ஆதியாகமம் 35:11. தேவன் யாக்கோபை மீண்டும் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம் புதுப்பிக்கப்படுகிறது. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் அவனுடைய பேரனுக்கு மீண்டும் கூறப்படுகின்றன. நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும். யூதா, லேவியர் முதலானோர். ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். தாவீது, சாலமோன். உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன். இஸ்ரவேல் தேசம். இதே காரியங்களை தேவன் ஆபிரகாமிடம் சொல்லி ஆசீர்வதிப்பதை ஆதியாகமம் 17:1 முதல் 8 வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். அதாவது பலுகி பெருகுதல், பற்பல ஜாதிகள் தோன்றுதல், ராஜாக்கள் தோன்றுதல், தேசத்தை கொடுத்தல் போன்ற காரியங்கள் மீண்டும் வாக்களிக்கப்படுகின்றன. இவை யாவும் நிறைவேறுவதை வரலாறும் மெய்ப்பிக்கிறது. மரணம். 35ஆம் அதிகாரத்தில் 3 மரணங்கள் கூறப்படுகின்றன. ரெபெக்காளின் தாதியாகிய தெபோராளின் மரணம் 8ஆம் வசனத்தில் கூறப்படுகிறது. அடுத்து ராகேலின் மரணம். அற்ப ஆயுளில் இவள் மரித்துவிட்டாள். இது அவள் வாயாலும் யாக்கோபின் வாயினாலும் முன்னுரைக்கப்படுகிறதோ என்று தோன்றுகிறது. ஆதியாகமம் 30:1 பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். இங்கோ பிள்ளை பெற்றும் பிள்ளை பிறப்பிலேயே செத்துப்போகிறாள்.
ஆதியாகமம் 31:32 யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடே விட வேண்டாம் என்று யாக்கோபு லாபானிடம் கூறுகிறான். அப்போது ராகேலிடத்தில் அந்த தெய்வ சொரூபம் இருந்தது யாக்கோபுக்கு தெரியாது. இப்போது ராகேல் இளம் வயதில் அகால மரணமடைந்ததால் நமக்கு அதை நினைக்க தோன்றுகிறது. பெயர்கள். ராகேல் சாகும் சமயத்தில் பிறந்த தன் மகனுக்கு பெனோனி என்று, அதாவது எனது கடும் வேதனையின் மகன் என்று பொருள் தரும் பெயரை சூட்டுகிறாள். ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து அறிவு தெரியும் போது இப்பெயரால் குற்ற உணர்வும் கவலையும் தோன்றக்கூடும் என்பதால் யாக்கோபு பென்யமீன், என்னுடைய வலது கையின் குமாரன் என்று பெயரிடுகிறான். இல்லாவிட்டால் தன் தாயின் மரணத்துக்கு தானே காரணம் என்று அடிக்கடி நினைத்து வேதனைப்படக்கூடுமல்லவா? ஈசாக்கு. 20 ஆண்டுகளுக்கு பின் யாக்கோபு திரும்பி வந்த பின் ஈசாக்கு பூரண ஆயுசுள்ளவனாய் 180 வயதினனாய் மரிக்கிறான். அவனுடைய இரு குமாரர்களும் சேர்ந்து பகை மறந்து அடக்கம் பண்ணினது ஒரு சிறப்பு. தவறு செய்து தண்டனை பெற்றாலும் திருந்தினால் போதும், மீண்டும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தவறு செய்து தண்டனை பெற்றாலும் திருந்தினால் போதும், மீண்டும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜபம். தேவனே, யாக்கோபை போல நானும் அடிக்கடி தவறிவிடுகிறேன். மன்னியும், மறுபடியும் என்னை ஆட்கொண்டு ஆசீர்வதியும். ஆமேன்.